அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உதயா வேளாளர், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட கழகங்கள் எம்பி தொகுதியில் வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இதில் எந்த ஒரு தொகுதியிலுமே வந்து பெரும்பான்மை வாய்ந்த வேளாளர்கள் வேட்பாளர்களாக அறிவிக்கப்படவில்லை. இது ஒரு பக்கம் செய்தியாக இருந்தாலும் இதில் வந்து சமூக நீதி, திராவிடத்தை வந்து சமூக நீதி காக்கிறவங்க, நாங்கள் சமூக நீதியை காப்பாற்றுறோம், பிரதிநிதித்துவத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிற இந்த திராவிட கட்சிகள் எதன் அடிப்படையில் வந்து சீட்டு கொடுக்காமல் இருக்காங்க? இப்போ வேளாளர்கள் குறைந்தபட்சம் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக வாழக்கூடிய ஒரு ஜாதி, ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு சரியான அங்கீகாரம் நீங்கள் கொடுக்கலைன்னா அப்போ உங்களுடைய சமூக நீதி எங்கே போயிருச்சு? பிரதிநிதித்துவம் எங்கே போயிருச்சு? பிரதிநிதித்துவத்தை கொடுப்பது அரசியல் கட்சியுடைய கடமை, சரியா? அதை பெறுவது அந்த சமுதாயத்துடைய உரிமை. ஆனால் இங்கு கடமையும் தவறியப்பட்டது, உரிமையும் பறிக்கப்பட்டு விட்டது, சரிங்களா? இங்கு தன்மான தலை தலை தலைவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் இங்கே களம் காண இருக்கிறோம். எங்களுக்கு வேட்பாளர்கள் நீங்கள் வந்து நிறுத்தப்படலை, எங்களுக்கு வேளாளர் பிள்ளைமார்களுக்கு கொடுக்கப்படலைன்னா நாங்கள் வந்து ஓடி ஒடுங்கி ஐயோ அம்மானு கத்தி ஒதுங்க போகிறதில்ல. எங்களுடைய தன்மானத்தின் தலைவர்களாக நெல்லை மாவட்டத்தில் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளா வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் புல்லட் ராஜா அவர்கள் நெல்லையிலையும் திருநெல்வேலி தொகுதியிலையும், அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் பந்தல் ராஜா அவர்கள் தேனி மா தொகுதியிலையும் தனித்து களம் களம் காண்றாங்க சுயேட்சையாக, சரிங்களா? இவர்களுடைய இவர்களுக்கு விழும் ஒவ்வொரு ஓட்டும் வேளாளர்களுடைய அரசியல் அங்கீகாரத்துக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ நான் சொல்கிற ஒரே விஷயந்தான், வேளாளர்கள் காசை வாங்குங்க, என்னமோ பண்ணுங்க நீங்கள், சரியா? பொருளை வாங்குங்க, காசை வாங்குங்க, ஆனால் ஒரு வேளாளனுக்கு தான் வேளாளனுடைய ஓட்டு விழுகணுன்றதில் கரெக்டாக இருங்க, சரியா? தாய்மார்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் தயவு செய்து இந்த ஒரு முறை இந்த ஒரு முறை சிந்திச்சு பாருங்கள், சரியா? நமக்கு அநியாயம் இழைத்த இந்த அரசியல் கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கு செருப்படியாக நம்ம என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கி விழுகிற ஒவ்வொரு ஓட்டுமே திராவிட கட்சிகளுக்கு பெரும் சம்பட்டி அடியாக விழுக வேண்டும், சரிங்களா? இன்றைக்கி பந்தல்ராஜா அண்ணனுக்கு விழுகிற ஒவ்வொரு ஓட்டுமாக இருக்கட்டும், நெல்லை மாவட்டத்தில் புல்லட் ராஜா அவர்களுக்கு விழுகிற ஒவ்வொரு ஓட்டாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொரு ஓட்டுமே அரசு நம்மை நிராகரித்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சிக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு விழும் ஒவ்வொரு ஓட்டுமே அவர்களுக்கு விழும் சம்பட்டி அடியாக நாம் அவர் தலையில் கொண்டு போய் இறக்கணும், சரிங்களா? நம்மை நிராகரித்ததுக்கான பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதற்கெல்லாமே ஒற்றுமையாக இருந்து நமது வெள்ளாள இன மக்கள் வேளாள இன மக்கள் ஒற்றுமையாக இருந்து நமது தனித்து களம் காணும் நமது எளிய பிள்ளைகளான நமது அண்ணன்களுக்கு தேனி தொகுதியில் அண்ணன் பந்தல்ராஜா அவர்கள் நிற்கிறாங்க. எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்கல, யார்ட்டுமே எதுவுமே கேட்கப்படலை. நாங்கள் எங்களுக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்க, உங்களுடைய காலில் விழுந்து கேட்குறோம். நான் வேளாளர்களுடைய வேட்டு ஓட்டு வேளாளர்களுக்கு என்ற தாரக மந்திரத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும். நமது ஓட்டு நமக்கு அப்படின்னு உரிமையோடு சொல்லுவோம், சரிங்களா? அதே மாதிரி நெல்லை பகுதியில் அண்ணன் புல்லட் ராஜா நிற்கிறாங்க, அவருக்கும் நம்மளுடைய நமது ஓட்டு நமக்கே அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும். இன்றைக்கி நீங்கள் வேட்டு சமுதாயத்துக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன ஆச்சு? வேட்டு சமுதாயத்துக்காரனுக்கு ஓட்டு போட்டீங்க, ஓட்டு கேட்கும்போது காலில் விழுந்து அம்மா, தாயே, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவீங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்டாலும் இல்லை, கத்தி கதறி அழுது சேர்த்தாலும் எவனும் வரமாட்டான், சரியா? வந்திருக்கானான்னு சொல்லுங்கள், யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்கள். எனக்கு நான் இந்த கூப்பிட்ட குரலுக்கு இந்த அமைச்சர் வந்தாங்க, எனக்கு இந்த எம்எல்ஏ வந்தேன், இந்த எம்பி வந்தேன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்கள் பார்ப்போம். கிடையாது. உன்னுடைய இனம் சார்ந்த ஒருத்தன் அங்கே நிற்கும் போது தான், உன் இனத்துக்கான வழி வரும்போது தான் அந்த இனம் அங்கே வந்து நிற்கும், சரியா? அதனால் அனைத்து வேளாளர்களும் இந்த ஒரு முறை நமது பலத்தை காட்டுவதற்காக தேனி தொகுதியில் அண்ணன் பந்தல்ராஜா களம் இறங்கியிருக்காங்க சுயேட்சையாக. நெல்லை தொகுதியில் அண்ணன் புல்லட் ராஜா அவர்கள் களம் இறங்கியிருக்காங்க. உங்களுடைய ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் நமது அண்ணன் அவர்களுக்கு சின்னத்தை தேடி கொண்டு போய் கொடுங்க, சரிங்களா? இதை வந்து நம்ம வேண்டுகோளாக வைக்கலை, என் இன மக்கள் மீது உள்ள பாசத்தாலும் அன்பாலும் அக்கறையாலும் நீங்கள் போட்டே ஆகுன்ற கட்டளையோடு சொல்கிறோம் நாங்கள், சரியா? என்னைக்கு ஒரு தலைவன் காட்டும் ஒரு சின்னத்தில் ஒரு கட்சியில் ஓட்டு போட நம்ம மக்கள் துணிகிறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கான அதிக அரசியல் அங்கீகாரம் நம்ம கைகளில் வந்து சேரும். இந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு இது சொல்ல வருகிறேன், அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும். அப்படி மறுக்கப்படுகிற என்றால் அதை அடித்து பெற முடிய பெற வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும், சரிங்களா? ஒன்று அரசியல் அதிகாரத்தில் இரு, இல்லை அரசியல் அதிகாரம் உனக்கு அங்கீகாரம் வந்து மறுக்கப்படுதா, அந்த அடுத்த அரசியல் அங்கீகாரம் கொடுக்குற இடத்துல நீ இரு அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். நன்றி, வணக்கம்.